வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை நீதிபதி சாமிநாதன் அவர்கள் பாகுபாட்டுடன் நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டு சம்பந்தமாக ஒரு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விசாரணை வந்து நீதிபதி சுவாமிநாதன் அவர்களும் நீதிபதி ராஜசேகர் அவர்களும் அந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல இது தொடர்பாக ஒரு கடிதத்தை எழுதுகிறார் சந்துரு அவர்கள் கையொப்பமிட்டு. அதுல யார் யார் பேரெல்லாம் சேர்க்கிறாங்கன்னா சந்துரு, அதுக்கப்புறம் Hariparanthaman, C T Selvam, Akbar Ali, P Kalaiyarasan, S Vimala, K S Sasidharan அப்படி அவர்களுடைய பெயரெல்லாம் எழுதி, எஸ் எஸ் சுந்தர் இவங்க பேரெல்லாம் எழுதி ஒரு கடிதம். அந்த கடிதத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விசாரணை என்பது வந்து ஒரு கமிட்டி அமைச்சு ஒரு இன்ஹவுஸ் என்கொயரி தான் நடத்தணும். அப்படிதான் இப்ப யஸ்வந்த் சர்மா அந்த விஷயத்துல கூட நடந்தது. ஆனா இது வந்து சரியான வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக இவங்க வந்து ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. ஆனா இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இப்ப அந்த இதுல சேர்க்கப்பட்ட அந்த KS Sasitharan அப்படிங்கிற முன்னாள் நீதியரசர் அவர் என்ன இப்ப வெளியில வந்து சொல்லியிருக்காருன்னா, இந்த கடிதத்துல நான் எழுதலை, எனக்கு இதுல சம்பந்தம் இல்லை, இந்த மாதிரி என்கிட்ட என்னுடைய பேரை சேர்க்கறதுக்கு முன்னாடி அவங்க என்கிட்ட கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இப்ப அவர் வந்து ஒரு அவருடைய லெட்டர் பேடிலேயே அவர் வந்து இது குறித்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார்.
இப்ப என்ன விசாரணை நடத்தணும் அப்படின்னா, அவருக்குள்ள அனுமதி இல்லாமல் அவர் பெயரை போட்டு செய்த ஃப்ராடுத்தனத்துக்கு இப்ப இந்த சந்துரு அண்ட் அதர் அட்வொகேட்ஸ் மேல இப்ப நடவடிக்கை எடுக்கணும். இப்ப ஒரு ஆள் வந்து அதுக்கு சம்பந்தம் இல்லாம அவர் பேரை போட்டு நீங்க வந்து அறிக்கை கொடுக்குறீங்கன்னா அது பேர் என்னது? ஃப்ராடு தானே, ஃப்ராடு தானே.
நிச்சயமா ஃப்ராடு தான்.
அப்ப முதல்ல இப்ப இந்த குழுவுக்கு இவங்க ஒரு 5-6 பேர் சொல்லியிருக்காங்கல்ல, இவங்களுக்கு மேல கொடுக்கணும்.
ஆமா ஆமா,
இது என்னன்னா நீதித்துறையின் வழக்கம் என்ன அப்படின்னா, யஷ்வந்த் வர்மாவை பத்தி, யஷ்வந்த் வர்மா வீட்டுல கேஷ் பிடிபட்டிருக்கு, அதுக்கு மேல ஒரு கிரிமினல் கேஸ் இதாயிருக்கு, அதுக்கப்புறம் வந்திருக்கு. இங்க it is an abuse, இவர் ஜாதிய ரீதியாகவும் மத ரீதியாகவும் செயல்படுகிறார்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யஷ்வந்த் வர்மாவை இதையும் இவர்கள் ஒப்பிடுவதற்கு காரணம் என்ன? அப்ப அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஊழல் மாதிரியான ஒரு கொடும் செயலை இவர் செய்தவர்ங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவதற்கு தானே இந்த வேலையை செய்திருக்காங்க.
நிச்சயமாக நிச்சயமாக.
அப்போ இது என்னன்னா, you are adding to another abuse also. இப்போ அதோட நீங்க இதை லிங்க் பண்ணி பேசணும்னா இப்போ உங்களோட இன்டென்ஷன் என்ன? இவரை வந்து ஒரு மோசமான நபராக உலகம் பார்க்க வேண்டும் என்பதற்காக. அதனால வாஞ்சிநாதன் என்ன தவறை செய்தாரோ அதே தவறை இப்ப இவங்க டபுள் பண்ணி செய்திருக்காங்க. அதனால முதல்ல இவங்களுக்கு மேல முதல்ல ஒரு இன்ஹவுஸ் என்கொயரிங்கிறது இந்த ஜட்ஜுகளுக்கு மேல முதல்ல வைக்கணும். இது இன்ஹவுஸ் என்கொயரி இல்லை, இது வந்து உண்மைக்குமே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வைக்கணும். ஏன்னா இது நீங்க வந்து தேவையே இல்லாமல் ஒருத்தருக்கு மேல நீங்க ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறீர்கள். இன்ஹவுஸ் என்கொயரின்னா அதுக்கு மேல குரல் கேஸா இருக்கு. அப்ப இது கூட தெரியாம இவர் வந்து இவ்வளவு நாள் இவங்க ஜட்ஜா இருந்தாச்சுன்னா இதுவரை இவங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்த சம்பளத்தை அவ்வளோத்தையும் இவங்கள்ட்ட இருந்து பிடுங்கி இதுக்கு மேலே எந்த வசதியும் இவர்களுக்கு செய்து கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ஆணையை கவர்மெண்ட் பிறப்பிக்கணும் ஃபர்ஸ்டில். அடுத்தது நீங்க எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இதுல வாஞ்சிநாதனுக்கு முன்னாடி நீங்க யாரெல்லாம் இதை முன் வச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஏற்கனவே இந்த எஸ் எஸ் சுந்தர் அவர்களுக்குள்ள பல நீதிமன்ற தீர்ப்புகள் நீதிக்கு புறம்பானதாக எப்படியெல்லாம் இருந்திருக்குன்னு நம்ம டிவியில நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா தீர்ப்புங்கக்கூடியதை யார் வேணாலும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம்,
கண்டிப்பாக.
உள்நோக்கத்தை தான் ஜட்ஜு வச்சுக்கிட்டு இருக்காருன்னு நம்ம சொல்லப்படாதுங்கிறது தான் சட்டம் இல்லையா?
ஆமா.
அதனால எஸ் எஸ் சுந்தருக்குள்ள பல தீர்ப்புகளை நம்ம இங்க கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கோம். இப்ப இந்த மாதிரி ஒரு ஜட்ஜை பத்தி தவறான ஒரு கண்ணோட்டம் வர வேண்டும் என்பதற்காக அதோட இணைச்சு சொன்னது ஒண்ணு. ரெண்டாவது, அனுப்பக்கூடிய மகஜர்ல ஒரு ஜட்ஜுக்குள்ள பேரே அவர்கிட்ட அனுமதி வாங்காமல் பேர் வந்தது. இப்படி வரும்போது இப்போ எஸ் எஸ் சுந்தர் அவர்களை பற்றிய பார்வை என்பது வித்தியாசமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னடான்னா, எதுடா ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்டால் அந்த ப்ரொசீஜர் என்னன்னு இவர்கள் ரொம்ப சொல்லியிருக்காங்க. சொன்னதுல ஒரு ஆள் பேர் என்னன்னா ஹரி பரந்தாமன். நான் பல முறை சொல்லியிருக்கேன், எதுக்கு இன்னும் இந்த நாட்டின் அரசு இவருக்கு பென்ஷன் கொடுத்து கொண்டிருக்கிறது. நான் பலமுறை இந்த விஷய ஹரி பரந்தாமன் விஷயத்தை பத்தி நான் பேசியிருக்கேன். பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிரான போராட்டம் நடக்குது. அந்த போராட்டம் நடக்கும்போது அங்க போய் உங்களுக்கெல்லாம் கோர்ட்ல எல்லாம் நீதி கிடைக்காது, நீ ரோட்ல வந்து நீ போராடினா தாண்டா உனக்கு நீதி கிடைக்கும், கோர்ட்டை நம்பாதே என்று கூட்டத்தை ஏவி விட்டவர் ஹரி பரந்தாமன். அதுக்கு அடுத்தது இவங்க இந்த மக்கள் அதிகாரத்துக்குள்ள ஒரு கூட்டத்தில் இவர் போய் கலந்துகிட்டார். அதுல அவர் பேசின விஷயத்தை கூட டிவியில நம்ம shree TV செய்திகள் சிந்தனைகள்ல பண்ணணும்.
ஸ்ட்ரீட்ல பண்ணணும்.
அதுல கூட ஹரிபரந்தாமன் பேசும்போது இந்த சட்டமெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான துணியில் அவர் பேசியிருந்தார். அந்த வீடியோ கூட வெளியில வந்து சர்க்குலேட் ஆயிருந்தது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு சட்டசபையில வந்து ஜல்லிக்கட்டுக்கான சட்டம் இயற்றப்பட்டது. மத்திய அரசின் உதவி இல்லாமல் அது நடந்திருக்காது. அப்ப ஜல்லிக்கட்டு வந்தாலும் நாங்கள் வேற வேற கோரிக்கையை வைத்து போராடுவோம்னு சில நக்சல் கூட்டங்கள் கிளம்பிச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க இந்த தமிழ்நாடு சட்டசபை தீர்மானம் போட்டாலும் ஹரிபரந்தாமன் சொல்லாம நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். நாங்க
ஆமா.
ஸோ அதனால ஹரிபரந்தாமனுங்கக்கூடியவர் ஒரு நக்சல் மட்டும் இல்லாமல் சட்டத்தை மதிக்காதே என்று தொடர்ந்து பிரச்சாரம் செய்யக்கூடியவர். சட்டத்தை மதிக்காதே என்று தொடர்ந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய முன்னாள் நீதிபதி. அப்ப இவருக்கு நீதித்துறையில் இவர் வேலை பார்த்த காரணத்தினால தானே இன்னைக்கு அவருக்கு பென்ஷன் போகுது.
ஆமா,
அப்ப சட்டத்தை மதிக்கணும், இந்த சட்டத்தை வைத்து இவர் தீர்ப்பு கொடுப்பாருன்னு நம்பி தானே இவ்வளவு நாள் நம்ம அவருக்கு பணம் கொடுத்தோம்.
நிச்சயமாக,
ஏன்னா நம்ம டாக்ஸ் பணத்துல தானே அவர் சம்பளம் வாங்கினாரு.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்ப இவர் எப்படி இவருக்கு வந்து இந்த அரசாங்கம் கொடுக்குது? அந்த சட்டத்தை மதிக்காதேன்னு சட்டத்தை பாதுகாத்து சட்டத்தின் அடிப்படையில் நீ தீர்ப்பு கொடுக்க வேண்டியவர். அதுக்காகத்தான் he is paid. அந்த சட்டத்தை நீ பின்பற்றாத உடைன்னு சொல்லக்கூடியவருக்கு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய துறை காசு கொடுக்குதுன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். அதனால முதல்ல என்ன பண்ணணும்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் இதில் தலையிட்டு இவருக்குள்ள பென்ஷனை முதல்ல ரத்து பண்ணணும். இப்ப பாக்கி ஜட்ஜுகளை பத்தி ஒவ்வொரு ஆளை பத்தியா நம்ம சொல்றதுக்கு ரெண்டாவது வருவோம். அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும், வாஞ்சிநாதன் பத்தி. வாஞ்சிநாதன் அந்த ஜட்ஜை பத்தி தவறான ஒரு வார்த்தை சொன்னார், அவர் ஜாதியின் அடிப்படை. அப்ப என்ன பண்ணாங்க, இந்த ரெண்டு ஜட்ஜும் வாஞ்சிநாதனை கூப்பிட்டா, ஐயா நீ சொன்ன என்னோட எந்த விஷயத்தை வைத்து நீ அப்படி சொன்னேன்னு ஒரு கேள்வி கேட்கிறார். கேள்விக்கு பதில் என்ன சொன்னார்னா, நான் எழுத்துப்பூர்வமா அப்புறம் பார்த்துக்கிறேன், பதில் சொல்லவே இல்லை இதுவரை. இப்ப வர அதுக்கு வாஞ்சிநாதன் பதில் சொல்லலை. அப்ப ஒரு திட்டமிட்டு அபியூஸ் எல்லாம் அப்படின்னு நீ சொல்லியிருக்க வேண்டியதுதானே அந்த பெஞ்சுக்கு முன்னாடி.
கரெக்ட்.
அந்த பெஞ்சுக்கு முன்னாடி நீ சொல்லலை. அப்ப சொல்லாம இருந்த காரணம் அப்ப என்னன்னா, அந்த மாதிரி அவர் மேல எந்த தப்பும் இல்லை. நான் டைம் வாங்குறதுக்காக வேண்டி அந்த இடத்துல என்ன சொன்னாரு, நான் அப்புறம் எழுத்துப்பூர்வம் சொல்லிக்கிட்டு வெளியில வந்த உடனே இவங்க இவ்வளவு பேரும் இப்ப பேசுறாங்க.
அப்புறம் எழுத்து சொல்றேன்.
அப்ப என்ன அர்த்தம்னா, அடுத்தது வந்து இவர் எழுத்துப்பூர்வமா இவர் காரணம் கொண்டு கொடுக்க போறது இல்லை. ஆனா இவருக்கு மேல நடவடிக்கை வந்துவிடக்கூடாது என்பதற்காக இப்ப இவங்க எல்லாம் இந்த செட்டப் பண்ணி இந்த வேலையை செய்யறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படின்னு சொன்ன இதை வந்து நீ ப்ரூவ் பண்ணுன்னு அன்னைக்கு அந்த என்கொயரி வந்த நேரத்துல இவங்க யாராவது பேசினாங்களா?
இல்ல.
என்கொயரி வந்து என்கொயரியில இவரால ப்ரூவ் பண்ண முடியலன்னு சொன்ன உடனே நீ எப்படி என்கொயரி பண்ணலாம்னு இப்ப இவங்க எல்லாம் பொங்கி வர்றாங்க. அப்போ மாட்டிக்கிட்ட அப்படி மாட்டினவனை தப்ப வைக்கணும். இதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் வக்கீல்கள்லாம் சேர்ந்து எங்கடான்னா கோர்ட்டு வாசல்ல எல்லாம் வைத்து போராட்டமா. இந்த வக்கீலுக்குள்ள யோக்கியதை ஏற்கனவே பார் அசோசியேஷன்னால இவன் வந்து ஒருக்க சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஆள்.
ஆமா.
ரெண்டாவது, என்னை பொறுத்தளவுல எனக்கு இதுல ஒரு நம்பிக்கை உண்டு. சில விஷயங்கள்ல இந்த கர்மான்னு ஒண்ணு உண்டு, அது ரொம்ப மோசமானது. அதுக்கு பிரசிடென்ஷியல் பார்டன் இல்லை, இந்த கருணை அடிப்படையில் விட்டு விடுறதுக்காக வேண்டி இந்த கீழேயே வந்து என்ன நம்ம என்ன சொல்றாங்க, சென்டென்ஸ் இதுக்கு முன்னாடியே என்னை வெளியில விடுறேன், இதெல்லாம் தர்மம், கருணை, இதெல்லாம் வந்து கர்மா வந்து ஒரு நாளும் இது பண்ணாது.
கருணை மனு.
இன்னைக்கு கூட நான் ஒரு பெரிய ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று பார்த்தேன் தினமலர்ல. எப்படி நீங்க இந்த ஒரு ஜட்ஜுக்கு எதிராக பேசுகிறீர்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி பயங்கரவாதி, குண்டு வைக்கிறவன், இவர்களுக்கெல்லாம் சாதகமான தீர்ப்பு என்னென்னலாம் இவர் கொடுத்திருக்கிறார், அவரை போய் இப்படி சொல்லலாமான்னு இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று பார்த்தேன்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இப்படி அப்ப வந்து நீங்க வந்து நடுநிலைங்கிறத நிரூபிப்பதற்காக நீங்க எந்த அளவு வந்து இன்னைக்கு இந்த நாட்டுல இந்த நடுநிலைன்னா எதுடா நடுநிலை அப்படின்னு அந்த ஆர்டிக்கிள்ல சொல்றேன். பெருமாள் முருகனுக்காக இவர் கோர்ட்ல போய் ஆஜரானார்.
ஆஜரானார். ஆமா,
சரி, பெருமாள் முருகன் என்னையா பண்ணான், கவர்மெண்ட்ல ஆராய்ச்சின்னு சொல்லி காசு வாங்கி அதுக்கப்புறம் நம்ம திருச்செங்கோடு கோயிலை பத்தி தப்பா பேசி, தப்பா பேசினதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நான் பின்வாங்குறேன்னு ஊர்ல எழுதி கொடுத்துப்புட்டு அங்கிருந்து மெட்ராஸ்ல வந்து எழுதி கொடுத்ததுக்கு விரோதமா பேசி, அதுக்கப்புறம் ஆய்வுன்னு சொன்னா அதுக்கு ஆதாரம் இருக்கணுமே, எங்க இருக்குன்னு சொன்னா இது ஆய்வு இல்லை, இது புனைவுன்னு அப்புறம் சொல்லி, சரி அப்ப ஆய்வுக்கு இது வாங்கின காசுக்கு நீ அவங்கள ஏமாத்திருக்கியே, அதுக்கு அந்த ஆள்கிட்ட இன்னும் பதில் இல்லை.
புனைவு.
அப்ப அது ஒட்டுமொத்த இந்து மதத்தையும் அவமதிக்கக்கூடிய ஒரு நோக்கத்தில் எழுதப்பட்ட புஸ்தகம். இந்த இவ்வளவு பிரச்சனை இருந்ததுக்கு அப்புறமும் அந்த பெருமாள் முருகனுக்கு கோர்ட்டு வந்து தண்டனை கொடுக்கல, அதுக்கு இவர் ஆஜரானார். கர்மா தான் வேலையை எப்படி காட்டிடுச்சு பத்தியலா? சரி, கொரோனா பீரியடு வரும்போதுன்னு நான் சொன்னேன், அது இன்னைக்கு அந்த பேப்பர்லையும் எழுதியிருக்காங்க.
ஆமா,
இந்த தப்லீகி ஜமாத்துக்காக வேண்டி வந்த வெளிநாட்டுக்காரன் அம்புட்டு வேறையும் இவர் இங்கிருந்து திருப்பி விடவில்லையா பெயில்ல, எதுக்கு அந்த டெல்லியில மாநாட்டில் கலந்துக்கிட்டு இங்க வந்து இந்த கொரோனாவை பரப்பிட்டு போனானுவ.
கொரோனா பத்தி
அதுக்கு இவர் கவிதையெல்லாம் வேற சொன்னார். நாரை நாரை செங்கால் நாரை அப்படின்னு மனப்பாட பகுதியில பள்ளிக்கூடத்துல படிச்ச கவிதையெல்லாம் சொன்னார். அதை இன்னைக்கு கோட் பண்ணியிருக்காங்க. ஓஹோ, அப்ப வந்து நடுநிலையை நான் ப்ரூவ் பண்ணணும்னா வெளிநாட்டுல இருந்து வந்தவனை நான் வெளியில விட்டேன், இது வந்து நடுநிலையை ப்ரூவ் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் இதே மாதிரி இந்த வாஞ்சிநாதன் மாதிரி பல நக்சல்களுக்கு இவர் தான் பெயில் கொடுத்திருக்காரு, பல வழக்குகளை தள்ளுபடி செய்திருக்கிறார். எதுல?
ஸ்டெர்லைட்.
ஸ்டெர்லைட் அந்த இதுல கூடங்குளத்துல கூட. அது ஏற்கனவே இந்த கேஸில் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அரசாங்கம் வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்கிக்கிட்டு இவன் அயோக்கியத்தனம் பண்றான்னு சொன்னது. பிஜேபி கவர்மெண்ட் சொல்லலை, நல்லா தெரிஞ்சுக்கணும். இதை சொன்னது பழைய காங்கிரஸ் கவர்மெண்ட். அவங்களுக்கெல்லாம் இவர் வெளியில விட்டுருக்காரு, அவரை இப்படி எல்லாம் சொல்லலாமா? இன்னைக்கு அதை பேப்பர்ல நான் பார்த்தேன். அப்ப என் நடுநிலைமை என்பதை நான் எப்படி ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, சட்டத்துக்கு உட்பட்டு நான் எப்படி தீர்ப்பு கொடுத்துருக்கேன்.
சட்டத்திலிருந்து நான் எப்படி பிழைய கொஞ்சம் கூட பெசகாமல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இவங்க ஆர்டிக்கிள் எழுதியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா இந்த மாதிரி ஆளுகளுக்கு எப்படியெல்லாம் நான் அவருக்கு செய்தார் அப்படின்னு இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. அப்ப இது நீதித்துறையில் இருக்கிற ஒருத்தரை நியாயப்படுத்துவதற்கு இப்படி எழுதுவது அழகா? முதல்ல அவர் எழுதின ஜட்ஜ்மெண்ட் சரி தப்புங்கக்கூடிய வாதம் ரெண்டாவது. அப்ப உங்க நடுநிலைமையை ப்ரூவ் பண்ணணும்னா அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப இந்த வாஞ்சிநாதனுக்கு பெயில் கொடுத்தது, இப்ப சவுக்கு சங்கர் விஷயம் இருக்கு, அதுல இவர் தான் அவருக்கு மேல கண்டெம்ட் இது பண்ணாரு. அதே சவுக்கு சங்கருக்கு வேற கேஸ்ல இவரே தான் பெயிலும் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் கூட எல்லாம் ரைட்டு, நான் அதை வந்து நான் தப்பு சொல்லலை, கரெக்டு. எந்த இடத்துல செக் வைக்கணுமோ அங்க செக் வைக்கணும், எங்க கரெக்டா இருக்கோ அங்க விடணும். அது it's excellent thing of Swaminathan. நான் அதில் வந்து ரொம்ப அவரை பாராட்டுற விஷயம். ஏன்னா ஒரு ஜட்ஜா இருக்கும்போது என்னோட சுயநலமோ இல்லைன்னா என்னோட காழ்ப்போ அங்கே வரக்கூடாது. சட்டத்தின் அடிப்படையில தான் நான் வேலை செய்து ஆகணும். ஸோ அதில் அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார் அந்த வழக்கில். ஆனா பாக்கி விஷயத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாம் என்று எடுத்து சொல்லப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா நடுநிலைமைக்கு இதெல்லாம் தான் ப்ரூஃப் அந்த நாட்டில். ஸோ இந்த நரேட்டிவ் செட்டிங்கின் அடிப்படையில் அவரை டிஃபெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறத மாதிரி ஒரு தவறான விஷயம் எதுவும் இருக்க முடியாது. ஆனால் ஒரு நல்ல ஜட்ஜு, அதில் எனக்கு எந்த அபிப்பிராய பேதமும் கிடையாது. நல்ல படித்தவர், நல்ல நியாயமாக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறவர். இன்னைக்கு அவர் மேலே இந்த மாதிரியான ஒரு அவதூறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு அவர் இன்னைக்கு கூப்பிட்டு விசாரிச்சிருக்காரு. அதுல என்ன தப்பு இருக்குது? அப்ப யாரு வேணாலும் என்ன வேணாலும் யாரை பத்தி வேணாலும் பேசிட்டு போலாமா? அப்ப இதே மாதிரியான நீதி இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன். சவுக்கு சங்கர் கேஸ் வரும்போது ஒரு ஜட்ஜு கேட்டார், ஒருமையில் நீங்க சீஃப் மினிஸ்டரை பேசலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். இங்கிலீஷ்ல ஒருமை பன்மையே கிடையாது, எல்லாமே ஒருமையில தானே பேசுவாங்க. ஏன் ஒருமையில பேசினா என்ன தப்பு இருக்கு? கெட்ட வார்த்தை போட்டு அவமதிச்சோ பேசலையே. உங்களுக்கு முதல்வரை ஒருமையில பேசினாலே தப்பா, ஆனா நீங்க ஒரு ஜட்ஜை என்ன வேணாலும் பேசலாமா? அப்போ இதை நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த மொத்த கேஸும் ஒரு விதத்துல வந்து என்ன, இந்த சேராத இடம் தனிலே சேர வேண்டாம். நான் நடுநிலைன்னு என்னை காணித்துக் கொள்வதற்காக எங்க ஐயா தாண்டிங்க நாடார் ஐயா வாழ்க்கை வந்து எனக்கு ஒரு பாடம். ஐயா தாண்டிங்க நாடாருக்குள்ள இறந்து போன உடனே கோர்ட்ல வந்து அவங்களுக்கு இந்த இரங்கல் கொண்டு வருவாங்க. அதை முதல்ல மூவ் பண்ண ஒரு கிறிஸ்டியன் அட்வொகேட்.
அதே மாதிரி அவருக்குள்ள இறந்து போன விழால ஐயா முகமது இஸ்மாயில் அவர்கள், நானும் அவரும் ஒரே மேடையில இருந்து அந்த நிகழ்ச்சியில பேசினோம். ஒண்ணு நான் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பிஜேபியில இருக்கிறவங்க, பலவான ஹிந்துக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஐயா தாலிங்க நாடார் என்னைக்குமே அன்காம்ப்ரமைசிங் ஒரு ஹிந்து. அதே நேரத்துல ஹிந்துக்கள் தப்பு பண்ணா அதுக்கும் அவர் ஆதரவா இருக்க மாட்டார். நல்லா தெரிஞ்சுக்கணும். நியாயம்னா நியாயத்துல இருப்பார். அதனால மனசாட்சி இருக்கிற கிறிஸ்தவன், மனசாட்சி இருக்கிற முஸ்லீம் அவருக்காக வேண்டி பேச வந்தாங்க, அவருக்காக வந்து ரெஃபரன்ஸ் மூவ் பண்ணாங்க கோர்ட்ல. ஏன்னா அவர்கிட்ட எந்த கள்ளங்கபடமுமோ அவர்கிட்ட எந்த நேர்மையற்ற செயல்பாடோ இல்லை. என்ன இன்னொருத்தன் ஏத்துக்கணும் என்று அவர் நடிக்கவில்லை. நான் நானா இருக்கேன், ஆனா அதுல நான் நியாயமா இருக்கேன். இதை இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் புரிஞ்சுக்கிட்டு நம்ம இன்னொருத்தனுக்காக வேண்டி நடிக்க வேண்டாம். நடிச்சாச்சுன்னா இந்த மாதிரியான கூட்டு சேர்க்கை வரும். அன்னைக்கு யாரெல்லாம் நம்ம முட்டு கொடுத்தோமோ அவங்க எல்லாமே இன்னைக்கு நமக்கு எப்படி ஆப்பு வைக்கிறாங்க. இது நீதியரசருக்கு இப்ப வந்து புலப்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் அதெல்லாம் எதிர்பார்த்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிறவர் இல்லை. அவர் அவருக்கு தோணின விஷயத்துல அவர் எழுதிட்டார். ஆனா இது அவர் புரிஞ்சுக்கணும். அது அவருக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, நான் முதல்ல சொன்ன விஷயத்தை மறுபடி ஞாபகப்படுத்துறேன். ஒருத்தர் இல்லாத ஒருத்தர் பேரை போட்டு இப்படி ஒருத்தர் கையெழுத்து போட்டு ரெசல்யூஷன் கொடுத்துருக்கார் அப்படின்னு சொன்னா முதல்ல இவர்கள் அனைவரும் விசாரிக்கப்பட வேண்டும். இவர்கள் மீது முதல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டராக தொடர்ந்து ஹரிபரந்தாமன் அவர்கள் இருந்து வருகிறார். அவருக்கு உள்ள பென்ஷன் பெனிஃபிட்ஸ் இதையெல்லாம் ரத்து செய்யப்பட வேண்டும். அவர் மீது அவர் இதுக்கு முன்னாடி கொடுத்த தீர்ப்புகள் மீதும் மறு ஆய்வு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது என் கருத்து.